நம்ம Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, how are you?
Good morning அண்ணே. Fine fine very fine.
நல்லா இருக்கீங்க அப்ப?
ஓ நல்லா இருக்கிறேன், சிறப்பா இருக்கிறேன்.
என்ன புதுனம்?
புதினம் என்ன, ஊர் முழுக்க புதினம் தான்.
ம்
பார்க்கிற நேரமெல்லாம் புதினம், பேசுறதெல்லாம் புதினமாகவே இருக்கிறது. ஏனென்றால் நாட்டில் அரசியல் அந்த அளவுக்கு வந்து காய் காய்ந்து காய்ச்சி தொங்குது.
ம் உங்களையும் பார்த்து கேட்குறாங்களா யார் இந்த முறை வருவாங்கன்னு சொல்லி?
என்னையும் கேட்கிறேன், நான் வெளிப்படையாக சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ சரி சரி.
பல பேருக்கு இல்லாத பூதத்தை விட இருக்கிற இல்லாத கடவுளை விட இருக்கிற பூதம் நல்லது என்று சொல்லி பல பேர் கதைக்கணும்.
ஆஹா சரி.
சரி, அப்படி போய் கொண்டிருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா, உங்களுக்கு அந்த அண்ணாவை தெரியும், தேவையில்லாத சில ஆணிகளை புடிங்கி கொண்டிருக்கிறோம்.
ம் ஆ
ஏன்னு தெரியல, எந்த நாட்டு பேரை சொன்னாதான் தெரிஞ்சிருமே.
யார் எந்த அண்ணா? இனி நிறைய அண்ணா மாதிரி தேவையில்லாத அணி தான் பிடுங்குறாங்க. நீ என்ன செய்யறது, அவங்களோட வயசு அப்படி, வயசு போக போக அந்த
ஓ அதுதான் அரள வேற
சரி.
அரள வேறது சரி, ஆனா தேவையான நேரத்துல அரள வேந்தா நல்ல.
ஆ ஓ ஓ
இது என்னடாண்டா கூட்டம் கூடுதுன்றதுக்காக அவர் தான் ஜனாதிபதி என்று சொல்லி அவர் கதை உண்டை கட்டி விட்டு கொண்டிருக்கிறார் அவருடைய யூடியூப் தளங்கள்ல.
உண்மையாவா?
புல சரியா?
சரி, வேணாம். நிறைய அண்ணா மாதிரி யூடியூப் வச்சிருக்கிறாங்க.
ஓகே, எல்லாருமே வச்சிருக்கிறார்.
அண்ணா மாதிரி உங்களை பற்றி நாங்க பேசல, இது வேற அண்ணா மாதிரி பற்றி பேசினாங்க.
இல்ல இல்ல பயப்படாதுங்க, கேட்டா சொல்லுங்க Thangamani தான் காய்ச்சி சொல்லி.
சரி சரி சரி, ஓகே.
ஓகே, Thangamani யில கதைக்கிற அளவுக்கு அது வளர்ந்திருக்கிறோம்.
ஓ ஓ அட நம்மளை பற்றி பேசுறாங்க ஏதோ, அதாவது நெகட்டிவ் ப்ரமோஷன்.
ஓகே, வீர அப்படி
சரியா? ஓகே.
வீரகேசரி பத்திரிகை என்ன, இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் குறித்து கடுமையான ஆர்வம் இந்தியா.
ம் ம் ம்
பாராளுமன்ற மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த ஆண்டு நடத்தப்படும் ஜனாதிபதி ranil wikramasinghe அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
எனது வெற்றி உறுதி, பிளான் பி எல்லாம் இல்லை அப்படி என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ஆஹா
இலங்கையில என்ன நடந்தாலும் அதுல வந்து சந்தோஷப்படுறது வந்து இந்தியா, அது காலாகாலமாக இருந்து நடந்து வர்ற ஒரு விஷயம் தானே. என்ன ஏனென்றா இலங்கையில என்ன நடந்தாலுமே, சண்டை என்றாலும் போர் நடந்தாலும் அதுல லாபம் இந்தியாவுக்கு தான், சந்தோஷமான நாடு இருந்தாலும் அதுல லாபம் இந்தியாவுக்கு தான்.
ம் ம் ம்
இப்படி வந்து பல விஷயங்கள் இருக்குது.
ம்
இன்று நள்ளிரவோடு பிரச்சாரங்கள் நிறைவு. தலைநகர் உட்பட பல இடங்களில் பிரதான வேட்பாளர்களின் இறுதி கூட்டங்கள்.
எல்லா இடங்களிலும் நடக்க போகுது.
பிரதான வேட்பாளர்களின் இறுதி கூட்டங்கள் அப்படின்னும் போது எனக்கு அந்த கண்ணீர் அஞ்சலி கதை மாதிரியே ஞாபகம் வருது. சரியா?
சரி,
Namal Rajapaksa போட்டியில் இருந்து விலக வேண்டும், ரணில் வெற்றி பெறுவது உறுதி, தொடம்பகால ராகுல தேரர் வலியுறுத்து மனுஷன் முந்த நாள் சொல்லிட்டு, முந்த நாள் மகிந்த ஐயாக்கு நேரே சொல்லிட்டு நாராயண் பீட்டையில வச்சு மனுஷருக்கு எப்படி இருந்திருக்கும், போய்கொண்டிருக்கிற சிவன் ஒரேடியா போயிருக்கும்.
அண்மையில் சொன்ன விஷயம் எல்லாரும் போட்டிருந்தாங்க. என்ன? ம் ஆஹா ஓ ம்
ஓகே, ஆனால் ஏதோ உள்நோக்கம் ஒன்று இருக்குது, இல்லாட்டி ஏதோ ஒரு காரணம் வந்து பின்புலம் ஒன்று இருக்குது அவர் சொல்றதுக்கு.
ம் ஆஹா ஆ
இல்லாட்டி தேரர்மாருடைய வாக்குகள் வந்து அப்படியெல்லாம் வெளியே வராது என்ன.
சும்மா வராதேனா?
ஓ, தேர்தலின் போது பின்னரும் அமைதியாகவே செயற்படுவோம், மக்கள் தேசிய மக்கள் சக்தி அறிவிப்பு.
சரி. ம்
ஓகே, மக்கள் விரும்பியவாறு வாக்களிக்கட்டும் தமிழரசு கட்சி தலைவர் மாவை சேனாதிராஜா. இல்லைன்னா மட்டும் சொன்னோன்னு மாத்தி வாக்களிச்சிருவோம்.
ம்
மனிதநேயத்தோடு சகலரையும் காப்போம் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் சொல்லியிருக்கிறார்.
ம்
இப்ப இந்த தேர்தலில் நிக்கிற காலப்பகுதியில் மட்டும் தான் மனிதநேயம் எல்லாம் தெரியுது கண்ணில.
அதுதானே என்ன?
இப்படி மக்கள் கேட்கணும் என்ன?
ம் ம் ம்
தமிழீழத்தை வழங்க சஜித் இணக்கம், தமிழரசு கட்சிக்கு வாக்குறுதி என்கிறார் கம்பன். ஐயோ ஐயோ, தமிழீழம் தமிழர்களுக்கே தேவையில்லை, இதுக்குள்ள உங்களுக்கு என்ன பிரச்சனை?
<laughs> ம் ம்
இப்ப சுமந்திரனின் தீர்மானத்தால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது ஜனாதிபதி ரணில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. சுமந்திரன் வந்து அக்கடிக்கா போயிட்டார், அதனால வந்து அவருடைய இந்த தீர்மானம், சுமந்திரன் பெரிய ஒரு ஆணி கிடையாது, அதனால அவருடைய இந்த தீர்மானம் எல்லாம் எனக்கு, என்னுடைய வளர்ச்சிக்கு, என்னுடைய பதவிக்கு ஜுஜுப்பிடா, நான் எத்தனை சுமந்திரனை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொல்லி இருக்கிறாராம்.
ம் ம் ஜுஜுபி <laughs> அதுதானே என்ன? சரி.
இதுதான் வீரகேசரி பத்திரிகையினுடைய முதல் பக்க செய்திகள்.
ம் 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 என்ன சொல்லுது?
தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா? ஜனாதிபதி தேர்தல் 21ஆம் தேதி இன்று நள்ளிரவோடு பிரச்சாரங்களுக்கு தடை, நாளையும் நாளை மறுதினமும் கடுமையான கட்டுப்பாடு.
ம்
இன்று கொழும்பில் பிரதான வேட்பாளர்களின் இறுதிக் கூட்டங்கள், இன்று மாலை விசேட போக்குவரத்து திட்டம் அமுலாகும்.
ம் அதாவது கொழும்பில் கொஞ்சம் வாகன நெரிசல் அதிகமாக இருக்கலாம், நிறையவே.
எப்படி? கொஞ்சம் இல்ல, நல்ல காலத்திலேயே கொஞ்சம், இந்த காலத்துல வந்து பயங்கரம்.
ஆமா ஆமா, ஆஃபீஸ் முடிச்சுட்டு சில நேரங்களில் வீட்டுக்கு ஏர்லியா போக வேணும், இல்லைன்னா போக முடியாம நிலைமை ஏற்படலாம்.
3 மணிக்கு போவீங்களா? ஓகே, நான் எல்லாம் 2 மணிக்கு ஓடிடுவேன்.
<laughs> சரி.
ஓகே, முக்கிய தலைவர்கள் பலர் பங்கேற்பதால் பிரச்சார கூட்டங்களுக்கு உச்சக்கட்ட பாதுகாப்பாம்.
ம்.
சமூக வலைத்தளங்கள் மீது மிக தீவிர கண்காணிப்பு. அந்த பழைய வீடியோஸ் எல்லாத்தையும் பகிர்ந்து சோசியல் மீடியா பயிற்சியங்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கணுமாம். சரியா?
அண்மையில் போலீஸ் மா அதிபர் அல்லது போலீஸ் ஊடக பேச்சாளரும் இதை சொல்லியிருந்தார். இவ்வாறு சோசியல் மீடியாவில் தேவையில்லாத பழைய வீடியோஸை பகிர்றது அல்லது எலெக்ஷன் ரிசல்ட்ஸை, ஆமா எலெக்ஷன் ரிசல்ட்ஸை சும்மா வெளியிடுறார்களுக்கும் இந்த முறை கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமாம்.
தேவையற்ற வதந்திகளை கிளப்புவது.
எனவே அவதானமாக இருந்து கொள்ளுங்க, தேவையில்லாத வேலை பார்த்து உள்ள போய் இருந்துடாதீங்க.
தயவு செய்து இந்த கணினி விசேட விசாரணை பிரிவினர் வந்து காதுகளையும் கண்களையும் கொஞ்சம் தீவிரமா வச்சுக்கொள்ளுங்க. இந்த சோசியல் மீடியால இருந்து ஊடகவியலாளர்கள் வேலை பார்க்கிற ஆட்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலுடைய அது ஒரு நல்ல பாடம் படிப்பிக்கணும். சரியா?
<laughs> ஆமா ஆமா ஆமா.
சரியான மோசமா போய்கொண்டிருக்கு. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து நல்லூரில் இருந்து பொதுக்கூட்டம் என்று சொல்லி ஒரு செய்தி, தேர்தலுக்கு பின்னர் வன்முறையா, பொதுமக்கள் எவரும் பதற்றம் அடையக்கூடாது என்று சொல்லி பெஃப்ரல் அமைப்பு சொல்லியிருக்கு.
ம். ஆனால் அமெரிக்கா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை ஒன்று அமெரிக்க பிரஜைகளுக்கு இலங்கையில் தேர்தலுக்கு முன்னும் பின்னும் வன்முறைகள் வரலாம் அல்லது ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், அமெரிக்கர்களே இலங்கையில் இருக்கிறதாக இருந்தால் அவதானமாக இருங்க என்று சொல்லி சொன்னதும் ஒரு பக்கம் பேசு பொருளாக மாறியிருந்தது.
இந்த வாரம் முழுக்க அது பேசப்படுகிறது.
ஆனால் கர்ஃபியூ ஒன்றும் போட மாட்டோம் என்று சொல்லி மறுபக்கம் அரசு தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் பிரச்சனைகள் வரலாம் என்று எதிர்பார்க்கலாம், ஆனால் அவதானமாக இருந்து கொள்ளுங்க, ஏன் பிரச்சனைகளுக்கு போகணும், வீட்டுக்குள்ளேயே இருங்க.
இலங்கை என்றது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நாடுதான், அதனால அமெரிக்கா பயப்படுறதுல ஆச்சரியம் ஒன்றும் இல்லை.
<laughs> அதான் ஆச்சரியப்படுறதுக்கு அவங்க தங்களோட மக்களுக்கு சேஃபா காட்டியிருக்கிறாங்க. ஆனா அதனால உண்மையாவே பிரச்சனை வரும்னு சொல்லி நீங்க நம்பிடக்கூடாது, அவதானமாக இருங்க.
ஓகே ஓகே. 13வது திருத்தம் என்பது உண்மை பிரச்சனையை மூடி மறைக்கும் செயல்.
ம்
ஜனாதிபதி முறைமையை நீக்குவதும் அதே போன்றது ranil wikramasinghe அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
சரி.
சார்ல்ஸ் எம்பி வீட்டுக்கு சென்ற ரணில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னா ரகசியமா இல்ல, பப்ளிக்காவே வந்து அவருக்கு யாரெல்லாம் வேண்டப்பட்டவர்களோ அவர்களுடைய வீடுகளுக்கெல்லாம் போய் டீலுகள் எல்லாம் போடப்படுகிறது.
ம் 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 ம்
தெரியும்.
வன்முறைகளுக்காக சூழ்ச்சி திட்டங்கள் சந்தேகம் எழுப்பும் அனுரகுமார என்று சொல்லி ஒரு செய்தி. நாமல் விலகி ரணிலுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் மஹிந்தவிடம் ராகுல தேரர் வலியுறுத்திய செய்தியும் முக்கியமான செய்தியாக வந்திருக்கேன்.
ஓகே,
தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுது என்றால், முன்னாள் புலிகளை விடுவிக்க நடவடிக்கை ஜனாதிபதி ரணில் மன்னாரில் அறிவிப்பு.
என்ன சொல்லுது? ம்
இந்த போர்க்காலத்தில் வந்து கைது செய்யப்பட்டு அல்லது தடுப்பு முகாம் புனர்வாழ்வு முகாம்கள்ல இருக்கின்ற புலி உறுப்பினர்கள் இருக்கணும் தானே, அவர்கள் எல்லாத்தையும் நான் ரிலீஸ் பண்றேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் ஆ
அவர்களும் நாட்டில் வாழ வேண்டியவர்களே,
அதான் ஏற்கனவே அவங்க முகாம்களிலிருந்து புனர் வாழ்வளிக்கப்பட்டு இப்பொழுது சாதாரணமான மக்களாக மாறலாம்.
வாழ்வளிக்கப்பட்டு வெளியே வந்தவர்கள்.
ம்
நீங்க எத்தனை பேரை பார்த்திருக்கிறீங்க?
<laughs> ஆ
சிறுவர்கள் பெண்களுக்குரிய பாதுகாப்பை வழங்குவோம் எதிர்க்கட்சி தலைவர் sajith premadasa சொல்லி இருக்கிறார்.
ஆ
ஓகே, எல்லாம் இப்பதான் வழங்கணும், எல்லாரையும் சுமூகமாக இருக்க விடுவேன், சிறுவர் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவேன் என்றெல்லாம் முதலே செஞ்சிருக்கலாம். என்ன புவிசார் அரசியல் போட்டியில் அவருக்கும் அடிபணியும் அனுரகுமார திட்டவட்டம்.
ம் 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 ஓகே.
ஓகே, ரணிலின் வெற்றி நாட்டுக்கு தேவை, அம்பாறையில் அமைச்சர் டக்ளஸ்.
ம்
உழைப்பதற்காக நான் அரசியலுக்கு வரவில்லை, மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்கிறார் திலித்.
ம்
இன்று நள்ளிரவோடு தேர்தல் பிரசாரம் நிறைவு, மீறினால் அபராதம் என்ற செய்தியும் வந்திருக்கு.
ஓகே.
தினகரன் பத்திரிகை என்ன, TNA MP சார்ல்ஸோடு ஜனாதிபதி நேற்று மன்னாரில் சந்திப்பு, கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் ஜனாதிபதிக்கு ஆதரவு.
ம் ம்
திசை காட்டியின் கொள்கை பிரகடனத்தில் வரவு செலவுக்கிடையே 4000 பில்லியன் பற்றாக்குறை, IMF உடனான இணக்கப்பாடு முற்றாக சீர்குலையும் அபாயம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
தெற்காசியாவின் மிகப்பெரிய வாகன ஒருங்கிணைப்பு தொழிற்சாலை கொடியாப்பட்டியவில் நேற்று ஜனாதிபதியால் திறந்து வைப்பு. 22 ஜனாதிபதியாக ரணில் மீண்டும் பதவியேற்பது உறுதி, வேலுக்குமார் MP நம்பிக்கையாம்.
ஓகே.
வெப்ப அலைக்கு மத்தியில் பங்களாதேஷ் மக்கள் மின் வெட்டால் பெரும் வேதனை.
ம் தொடர்ந்து தானே?
பங்களாதேஷ்ல பெரிய பிரச்சனை எல்லாம் போய் கொண்டிருக்கணும், பாவம்.
ம்
ஓகே, தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை கேள்விகள் வெளியானமையால் குறித்த விசாரணை ஆரம்பம் என்று சொல்லி ஒரு செய்தி, 3 கேள்விகள் நீக்கப்படலாம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற தினகரன் பத்திரிகை செய்தியாக இருக்கிறது. சஜித்தின் தம்புள்ள தேர்தல் பிரசார கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி MP Rohini மேடையில் தாராது எதிர்ப்பு.
ம் அப்படி சொல்லிட்டாங்க.
நான் வரமாட்டேன்டா, நான் வரமாட்டேன்டா என்று சொல்லி மனசி சொல்லிச்சு.
இந்த கந்தர் இன்றைக்கு விடுமுறையில் இருக்கார் போல, லாங் லீவை எடுத்துட்டு இன்றைக்கு வராம விட்டுட்டார் போல.
இல்ல இல்ல, கந்தர் இருந்தவர் இருக்கிறார்.
ஆ ஆ என்ன சொல்றார்?
தமிழ் அரசு கட்சி இப்போது ரணில் அரசு கட்சி ஆகிட்டுதோ அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு டவுட் வந்திருக்கு.
ஆ ஓ அப்படி, சரி சரி,
ஓகே, நல்ல சந்தேகங்கள். இந்த மாதிரி நாட்டில் நல்லது நடக்கணும் என்று சொல்லி நாங்களும் சொல்றோம். சரியா சிந்திச்சு சரியா வாக்களிச்சு இந்த நாடு சிறப்பாக விளம்பர நீங்கள் எல்லோரும் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்றேன்.
ஓகே, அப்ப நன்றி, நாளைக்கு சந்திப்போம்.
கட்டாயம். நன்றி, வணக்கம். எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்ட